Hello guys, welcome back to our channel. Another video god vs me பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள்.
என்ன படைச்சு இல்ல? ஆமா. நான் சந்தோஷமா இருக்கணும்ல? ஆமா. அந்த அக்கறை உனக்கு இருக்கா இல்லையா? உன் தகுதிக்கு நீ எத்தனை வருஷம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற? 100 வருஷம். அப்பா பாக்கெட்ல காசு திருடி இப்ப வரைக்கும் உஃபு உஃபுன்னு தம் அடிக்கிறியே, அதை ஒரு 20 வருஷத்தை கழிச்சுக்கோ, மீதி 80 வருஷம். ஏதோ குடிக்கிறதுக்காகவே லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி 10 12 லவ் பண்ணி குடிச்சு அழிஞ்சி நாசமா போனியே, அது ஒரு 20 வருஷத்தை கழிச்சுக்கோ, மீதி 60 வருஷம் இருக்கு.
10 12.
இன்னும் நான் லோன் வாங்க சொன்ன மாதிரி கார் லோனு, ஹவுசிங் லோனு, பட்டையா பக்கம் வெக்கேஷன் லோன்லாம் வாங்கி பிபி ஆகி ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தியே, அது ஒரு 20 வருஷத்தை கழிச்சுக்கோ. இதெல்லாம் கழிச்சா 40 வருஷம் வருது. நீ எவ்வளவு வருஷம் எதிர்பார்த்த? 100 வருஷம். உனக்கு வயசு 30. இன்னொரு 10 வருஷத்துல நீயே ஒரு கயிறு வாங்கி ஒரு ஃபேன்ல தூக்கு மாட்டி தொங்கிடு. எனக்கு ஒரு வேலை மிச்சம். ஓகே?
ஆக்சுவலாக இதெல்லாம் பண்ணாதவங்க, இது இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமே என்கிட்ட இல்லையேடா, அப்புறம் எதுக்குடா என்னை சோதிக்கிற ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை போயிட்டுருக்கு நிறைய பேர்த்துக்கு. அப்பா இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் நீ உயிரோடு இருப்பியாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 10 15 லவ் வெக்கேஷனுக்கெல்லாம் லோன் வாங்குறாங்களா? எல்லாத்துக்குமே லோன் வாங்கி நம்மளை பழக்கி விட்டுட்ருக்குறாங்க. கண்டிப்பாக லோன் வாங்குறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். செலவுகள் வந்து அனாவசிய செலவுகளை வந்து கம்மி பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து பணம் வந்து சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணுறதை பார்க்கக்கூடாது. அதை டபுளும் பண்ண முடியாது டக்குன்னு. அதை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நார்மல் மெத்தட்லேயோ இல்லை நம்ம ஹார்ட் ஒர்க்கில் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பேஷனில் இன்வெஸ்ட் பண்ணி அதை மல்டிபிள் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் வெல்த்தி க்ரியேஷன் பண்ண முடியும். ஸோ அசட்லேருந்து நம்ம இது பண்ணணும். நிறைய பர்சன்ஸ் என்ன சஜஷன் பண்ணுறாங்கன்னா, லயபிலிட்டிஸ் நோக்கி போகாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெல்த் க்ரியேஷன் எது இருக்கோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளும் வெல்த்தி ஸ்டேஜுக்கு வந்துடலாம்.